உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற அந்த முருகனுடைய அற்புதமான மகோற்சவ பெருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்டு களித்து கொண்டிருக்கிறார்கள். கைலாய வாகனத்திலே வேலுக்கு பக்கத்திலே வள்ளியம்மை தெய்வானியம்மை சமேத முருகப்பெருமான் எழுந்தருளுகின்ற அற்புதமான காட்சி. சத்து சித்து ஆனந்தம் என்று சொல்லப்படுகின்ற சச்சிதானந்த மூர்த்தியாக ஒரு கல்யாண கோலத்திலே அற்புதமாக எழுந்தருளுகின்ற காட்சியை இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். உலகம் உவப்ப வலநேர்வு திரிதலு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேண்விளங்கு அவரொளி என்று திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் முருகனை அந்த வேண்டுகின்ற அந்த வேண்டுதலை அல்லவா இன்று முழுதும் உண்மையிலே எவ்வளவு அமைதியாக குளிராக.
கைலையங்கிரியை பெயர்க்க முற்பட்ட ராவணன் சிவனது காலடுக்கின் அசைவில் அழுந்தி தன் சிரமறுத்து அற்புதமான சாமகானம் பாடி விடிவு பெற்ற தூய அன்பின் வரலாறே கைலாச வாகன தத்துவம்.
அற்புதமான அந்த திருவிழா இப்பொழுது கைலாய வாகனத்திலே ராவன் ராவணன் சாமகானம் இசைக்கின்ற அந்த கோலத்திலே சிவபெருமான் எழுந்தழுகின்ற அந்த சிவமூர்த்தத்திலே மாதிரி முருகனும் சிவனும் ஒரே மூர்த்தமல்லவா? ஆதலின் நமது சக்தி ஆறுமுகன் அவனும் யாமும் பேதகமன்றிலோம் என்று கச்சியப்பர் சொல்வது போல முருகனும் சிவனும் ஒன்றாக இருக்கின்ற அந்த மூர்த்தத்திலே.
அதே போல புலம்பெயர் நாடுகளிலெல்லாம் சென்று இருந்தாலும் நீங்கள் திரகடல் ஓடியும் திரவியம் தேடுகின்றி அங்கே பொருளை தேடினாலும் இங்கே முருகப்பெருமானை நினைந்த வண்ணம் இருக்கின்ற அந்த விடய.
சிற்றம்பலம் மேய முற்றாவன் திங்கள் முதல்வன் பாதமே முற்றாவன் திங்கள்.
சைவ தமிழின் திருவிழா என்று சொல்லுவதா என்று நாங்கள் மயங்கும்படியாக இங்கே அனைத்தும் நடக்கின்றன. இந்த வீதியிலே கால் பதித்து வருகின்ற பொழுது இந்த வீதிக்கு மகத்துவம் தந்த அந்த ஞானியர்களுடைய நினைவுகள் வருகிறது. நல்லூர் வீதியிலே நடக்கிற பொழுது நான் அத்தனை பக்தர்களுடைய நெஞ்சுக்குள்ளும் அந்த உணர்வுகள் இருப்பதை நான் உணர்கிறேன். நல்லூரான் திருவடியை நான் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி.
அந்த கைலாச வாகனத்தில் அண்ட சராசரங்களும் ஆவண காட்சிகளாய் பர்வதங்கள், நதிகள், காடுகள் என இயற்கை பகுதிகள், முனிவர்கள், தேவர்கள், யட்சர்கள், கின்னர கிம்புருஷர்கள், பூத மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள், ஜீவராசிகளின் காட்சிகளின் சங்கமம் அது என அத்தனையும் சிற்ப சித்திர தத்துரூப கலை வெளிப்பாடான கைலாச மலையின் முன்னே கம்பீர ராவணன் உருவம் சாமகானம் இசையில் லயித்தபடி.
வடக்கு வீதியிலே இந்த கைலாச வாகன காட்சியை நீங்கள் இப்போது பா அற்புதமாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த குபேரவாசல் கோபுரத்துக்கு முன்னுக்கு இந்த தரிசனம் என்பது அதி அற்புதமான ஒரு தரிசனம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கைலாச வாகனம் என்று சொல்லுகிற போது இது பல்வேறு தத்துவங்களையும் உண்மைகளையும் எங்களுக்கு உணர்த்துகின்ற சிறப்புகளை நாங்கள் சிந்திக்க வேண்டும். புராண வரலாறுகளின்படி இது அற்புதமான ஒரு தெய்வீக வரலாறு. பல்வேறு உண்மைகளை எங்களுக்கு உலகத்துக்கு உணர்த்துகின்ற ஒரு வரலாறு. கைலாய திருக்கைலாயத்தை பெயர்த்தெடுக்க நினைத்தவன் ராவணன். அவன் ஒரு சிவபக்தனாக இருந்த போதும் அவன் பெரிய ஒவ்வொரு நாளொரு பொழுதும் சிவலிங்கத்தை பூசித்து உணவண்ணுகின்ற வழக்கத்தையும் சிவனை தினமும் பூசிக்கின்ற வழக்கத்தையும் சிவனாலே யாராலும் பெற முடியாத தவவரங்களையும் பெற்றவனாகிய ராவணனாலே அந்த கைலையங்கிரியினுடைய மகிமையை உணராது அதை ஒரு சாதாரணமான மலையாக தூக்கி எடுத்து விடுவோம் என்று அவன் நினைக்கிறான். ஆகவே அவன் அந்த தன்னுடைய முழு தவ வரத்தையும் பயன்படுத்தி அந்த கைலை மலையை பெயர்த்தெடுக்குவதற்காக அவன் முயற்சிக்கிறான். அப்போது பார்வதியும் பரமேஸ்வரனும் திருநத்தனம் புரிந்து கொண்டிருந்த அந்த கைலையங்கிரியிலே என்ன மலை ஆடுகிறது என்று விட்டு பார்க்கிற போது கீழே இந்த ராவணனுடைய முயற்சியை பார்க்கிறார் சிவபிரான். உலகத்துக்கு ஒரு உண்மையை உணர்த்துவதற்கு அந்த சிவபிரான் திருவுள்ளங்கொண்டு தன்னுடைய பெருவிரலாலே அந்த ஒரு அமர்த்தல் செய்கின்றார். அப்போது இந்த ராவணன் மலை இடுக்குக்குள்ளே மாட்டுப்படுகின்றான். அவனுடைய வரம் எல்லாம் அந்த மலையோடு மலையாக கரைகின்ற அளவுக்கு கத்துகிறான். அந்த கத்துகின்ற காட்சியை வர்ணிக்கின்ற போது ஒரு பெரிய சாரை பாம்பு தவளையை கீழ்ப்பக்கத்தாலே விழுங்கிவிட்டு வாயை வெளியே விட்டிருக்கின்ற போது அந்த தவளை அபய குரல் கொண்டு கத்துவது போல இருந்ததாம் அந்த ராவணன் கத்துகின்ற அந்த ஓசை கிடைக்கிறது. ஆகவேதான் இந்த கைலாச வாகனத்திலே இறைவனை பார்க்கிற போது நாங்கள் முருகப்பெருமானிடம் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், முருகா, எங்களுக்கு நீ நிறைந்த திருவருளை தர வேண்டும்.
அன்பு புரிந்து நாள்தோறும் போற்றவும் நானொணாத நாணம் மெய்தி அன்பெய்தி போற்றவும் பூணொணாத அன்பு புரிந்து அன்பு எய்தி நாள்தோறும் போற்றவும் நாணாத நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினார். நான் அன்பு புரிந்து போற்றவும் பூணொணாத அன்பு புரிந்து நான் போ
மனமுருகி தூய அன்புடன் வழிபடும் அனைவருக்கும் பரம்பொருள் படியிறங்கி வந்து பலன் அளிப்பான் என்னும் அற்புத தத்துவத்தின் வெளிப்பாடு இது. எங்கள் நல்லை நகர் நாதன் ஆனந்த காருண்ய கந்தன் தன் அடியவர் யாவருக்கும் அன்பு மீதுர அருள் பாலித்தபடி இந்த கைலாச வாகனத்தில் வீற்றிருந்து எம்மை கடைத்தேற்றும் திறன் பாரீர். முருகா என்னும் முதுதமிழ் நாமம் சொல்லி முக்தி சேர்வீர். வேலுண்டு வினையில்லை.